அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துக்கு. மஸ்ஜிதே நூர்ஜஹான் பள்ளியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மொஹல்லாவில் வந்து ஒரு ஆட்டுக்கறி வந்து சதக்காவை கொடுத்துருக்காங்க. அபுதாயிருங்கிறவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நம்ம பள்ளிக்கு வந்தது ஒரு சதக்கா வந்து ஒரு ஆடு அறுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம மொஹல்லாவில் இல்லாதவங்களுக்கு வந்து அந்த சதக்கா கொடுத்தோம்னாக்கா அதோட பரக்கத்தை கொண்டு அவருக்கு உடம்பு சரியாகுங்க அப்படிங்கிற நியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் அது நடக்குங்க. அவருக்கு வந்து வயசு 40ன்னு கேள்விப்பட்டுங்க. அவருக்கு 10-20 லட்ச ரூபா பக்கமாக வந்து செலவாயிருக்குன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டுங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சதக்கா கொண்டு உயிர் போகிற உயிர் கூட காப்பாற்றுறதுக்கு வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கு வந்தது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம மொஹல்லாவில் வந்து ஒரு ஆடு அறுத்து கொடுத்துருக்காங்க. அவருக்காக எல்லாமே துவா செய்வோம். அவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்து அந்த நோயிலிருந்து வெளிப்பட்டு அல்லாஹ் இது மாதிரி ஒரு பொறுப்பில் வந்து வேலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜமாத்தார் சார்பாக கேட்டுக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
بارك وسلم. أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்கள் மஹல்லாவாசிகளின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய வீடுகளிலே யார் யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகிறார்களோ அவருடைய நோயை பரிபூரணமான முறையில் ஷிஃபாவாக்கி கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், குறிப்பாக அபுதாகிர் என்பவருக்கு நோயை பரிபூரணமான முறையில் ஷிஃபாவாக்கி கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர் பழையபடி எழுந்து வந்து பல சேவைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துறியா அல்லாஹ். இல்லாதவர்களுக்கு அதிகமாக கொடுத்து உதவக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துறியா அல்லாஹ். அவருடைய இந்த சதக்காவை நீ கபூல் செஞ்சுக்கையா அல்லாஹ். அவருடைய உடல் நலத்தை நீ மேம்படுத்தி கொடியா அல்லாஹ். அவர் எந்த நோயால் கஷ்டப்படுகிறாரோ அந்த நோயை நீ பரிபூரணமான முறையில் இல்லாமல் ஆக்கிவிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்துக்கு நீ பரக்கத் செய்டாயா அல்லாஹ். அவர் குடும்பத்துக்கு உதவி செய்டாயா அல்லாஹ். குடும்பத்தினர்களுக்கு நீ அழகிய பொறுமையை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சதக்காவை நீ பரிபூரணமான முறையில் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். சதக்காவை கொண்டு அவர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை நீ பரிபூரணமான முறையில் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டால் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربيانا صغارا. صل على النبي سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.